அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த செவ்வாழை பழத்தை நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த செவ்வாழை பழம் நம்ம தமிழ்நாடு கேரளா மற்றும் இலங்கை போன்ற இடங்கள்ல அதிகமா கிடைக்கும் மற்ற வாழைப்பழங்களை விட சற்று விலை அதிகமாக இருந்தாலும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான் செவ்வாழை ஆனா உருவத்துல செவ்வாழை மாதிரியும் அளவுல செவ்வாழையை விட மிகவும் சிறியதாகவும் மற்றும் மிகவும் அரியதாகவும் இருக்கும் மற்றொரு வாழை தான் இந்த பிங்க் பனானா தென்கிழக்கு இந்திய மாநிலங்களான அசாம் சிக்கிம் மற்றும் மேகாலயா போன்ற மாநிலங்களிலும் மற்றும் சில குறிப்பிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் மட்டுமே இந்த பழம் மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடியது மற்ற வாழை மரங்கள் போல் இல்லாமல் இப்பழத்தின் மரம் இரண்டு மீட்டர் உயரம் தான் வளரும் மேலும் இப்பழமும் இரண்டிலிருந்து மூன்று இன்ச் அளவை மட்டுமே கொண்டிருக்கும் இப்பழம் நன்கு பழுத்தவுடன் இப்பழத்தின் தோல் பகுதி தானாகவே பிரிய ஆரம்பிக்கும் மேலும் இச்சிறிய வாழைப்பழத்தில் அதிக அளவில் விதைகள் காணப்படும் சத்து சி பொட்டாசியம் மெக்னீசியம் போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்ட இந்த அரிதான காட்டு வாழைப்பழத்தை பெரும்பாலும் குரங்குகள் பறவைகள் மற்றும் அணில்கள் போன்ற உயிரினங்கள் மட்டுமே அதிகளவில் உண்பதற்கான வாய்ப்பினைப் பெற்றிருக்குன்னு சொல்லலாம்